திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் இரண்டாவது பாடலை சிந்திக்கலாம். ஆர்த்த தோளுடை கட்டியோர் வேடனாய் பார்த்தனோடு படைதொடும் ஆகிலும் பூத்த நீள்பொழில் பூந்துருத்தி நகர் தீர்த்தன் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடியிருக்காரு. அப்போ என்னென்னா, இந்த பதிகம் முழுவதுமே நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒவ்வொரு பாடலின் ஈற்றடியிலும் அடிகள் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு அப்பர் பெருமான் பாடிக்கொண்டே பாடிக்கொண்டே வருவார். இல்லை என்ன சொல்கிறார் அப்படின்னா, பெருமான் எப்படி இருக்கிறாராம், ஆர்த்த தோல் உடை கட்டி, ஆர்த்தனை இறுக்கி கட்டிட்டு இருக்காராம். எதை கட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, ஒரு தோல் உடை, தோல் தோலினால் ஆன புலித்தோல் உடையை தனது அறையிலே கட்டி கொண்டிருக்கிறார் பெருமான். ஒரு வேட்டுவ உரு கொண்டு வருகிறார். எதற்காக வருகிறார்னா, பாசுபதாஸ்திரம் வேண்டி அர்ஜுனன் தவம் இருக்கிறார். அவரை அவருக்கு அருள் புரிவதற்காக பெருமான் என்ன செய்கிறார், ஒரு வேட்டுவ உருவம் கொண்டு அங்கு வருகிறார். வந்து அவரோட அந்த அர்ஜுனனுடன் போர் புரிவது போல நாடகம் செய்கிறார் பெருமான். அப்படி வந்து படை படைத்தொடும் ஆகிலும் ஆர்த்த தோளுடை கட்டி ஓர் வேடனாய் பார்த்தனோடு, பார்த்தனா அர்ஜுனன், அர்ஜுனனோடு போர் புரிவது போல் அவர் இருந்தாலும் அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, இந்த பூந்துருத்தி நகரில் மேவி இருக்கிறார். இந்த பூந்துருத்தி நகரம் எப்படி இருக்கிறது, பூத்த நீள் பொழில் சூழ்ந்ததாக இருக்குதான். நீள் பொழில்னா நீண்ட பொழில்களை உடையதாக இருக்கிறது. இயற்கை வளம் மிகுதியாக இருக்கிறது. மலர்கள் நிறைந்த ஒரு வனமாக அந்த பூந்துருத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நகரத்திலே உறைந்திருக்கும் பெருமான் தீர்த்த வடிவிலே இருக்கிறார். தீர்த்தன் அப்படின்னு பாடுறார். தீர்த்தன் தீர்த்தன்னா சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே அப்படின்னு பாடுவாங்க. பெருமான் தான், பெருமானுடைய அந்த தீர்த்தத்தை பார்த்தாலே நாம் வந்து பெருமானையே பார்ப்பதாக எண்ணி நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தீர்த்தத்திலுமே பெருமான் வந்து நமக்கு அருள் புரிவார், தீர்த்த வடிவமாகவே வந்து அருள் புரிவார் அப்படின்லாம் பார்த்திருப்போம். அப்படி தீர்த்தமாக பெருமான் இருக்கிறார். அந்த பெருமானுடைய சேவடி கீழ் நாம் இருப்பதே, அந்த பெருமானுடைய சேவடி கீழ் இருந்து நாம் உய்வோமாக மகிழ்வோமாக அப்படின்னு பாடுறாரு. இதை தான் மாணிக்கவாச சுவாமி மாணிக்கவாசக சுவாமிகளும் பெருமானுடைய திருவடி இன்பம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அந்த தீர்த்தனாக பெருமான் எப்படி வந்து நமக்கு அருள் புரிகிறார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் அப்படிங்கிறார். அந்த தீர்த்த வடிவாக வடிவமாக எதற்காக பெருமான் இருக்கிறோம் இருக்கிறார் அப்படின்னா, நாம் இந்த பிறவி துயரிலிருந்து, இந்த உயிர்களெல்லாம் பிறவி துயரிலிரு துயரிலிருந்து விரு விடுபட வேண்டும் என்பதற்காக அவர் அந்த தீர்த்த வடிவமாக வந்து இருக்கிறாராம். நாம் எல்லாம் சென்று அந்த தீர்த்தத்திலே நீராடி இந்த பிறவி துய துயரிலிருந்து விடுபடுவோமாக அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் பாடுவார். அப்படிப்பட்ட பெருமானை இந்த பூத்திகழும் பொய்கை குடைந்து அவருடைய பொற்பாதம் ஏத்துவோமாக அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் பாடுவார். அப்படியே அனை நம்ம நம்முடைய அருளாளர்கள் அனைவருமே இந்த திருவடி இன்பம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வருவாங்க. அப்படிதான் இங்கே அப்பர் சுவாமிகளும் சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய திருவடியை சென்று வணங்குவோம் அப்படிங்கிறாரு. திருவடியை சிறப்பித்து தான் திருவடி திருத்தாண்டகம் கூட அப்பர் சுவாமிகள் அருளி செய்திருக்கிறார். திருவடி இன்பமே நமக்கு வந்து நிலைத்த இன்பத்தை தருவதாக இருக்கும். எனவே தான் அந்த சே சேவடி கீழ் சென்று நாம் இருப்பதே இருப்பதேன்னு பாடுறாரு. இந்த பெருமானுடைய சேவடி கீழ் நாம் இருந்தோம்னாலே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த துன்பமும் வராது, துயரும் வராது அப்படிங்கிறத வலியுறுத்துறார் அப்பர் சுவாமிகள். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.